ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு அணில் வந்து கத்திக்கிட்டே இருக்குது. எப்போவுமே இது பற்றி இந்த மரத்தில் வந்து பறவைகள் வந்து கத்திக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரிலாம் யாருக்கு கிடைக்கும்னு தெரியல. இதெல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டம் இருக்கணும்னு சொல்லணும். ஏன்னா பெரிய பெரிய அபார்ட்மெண்ட்டில் இருந்தால் கூட ஒரு பறவைகள் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பறவைகளை பார்க்க முடியுமா அப்படின்னு ரொம்ப பின்னால் ஒரு மரம் இருந்து அந்த மரத்தில் ஏகப்பட்ட பறவைகள் வந்து சத்தம், பறவைகள் சத்தம் எங்கே கேட்குதோ அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா அருமையான ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு நம்ம நெ நினைக்கணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த சமீபத்தில் கூட பார்த்து பார்த்து பார்த்தீங்க, ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசைக்கு நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஒரு காக்காயை வந்து கூண்டில் அடைச்சி அதை வந்து இப்படி வந்து அது சாப்பிட்றதுக்கு ஒரு காக்காய்க்கு அமாவாசை அன்றைக்கி அதுக்குள்ளே போடுறது ஐம்பது ரூபா அப்படி விற்றாரு. ஏன்னா அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா அபார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா மரங்களை வந்து தள்ளி தான் வந்து பார்க்க முடியும், பக்கத்தில் வந்து பார்த்தா முடியும் பார்க்க முடியாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பறவைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே நம்மளுடைய தோழன்னு சொல்லலாம். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எப்படி பாருங்கள், காலையிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த பறவைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கத்திக்கிட்டே இருக்கும், எந்த நேரமும் கத்திக்கிட்டு இருக்கும். அது இப்போ அதனுடைய இனிமையான சத்தமே வந்து பார்த்தா நம்ம எழுப்பிடலாம் சொல்லலாம். ராத்திரி கூட வந்து பார்த்தா ராத்திரி மட்டும்தான் அமைதியாக இருக்கும். காலையில் அஞ்சு மணிக்கெலாம் வந்து பறவைகள்லாம் வந்து கத்த ஆரம்பிச்சிடும். இந்த மரத்தில் நிறைய அணில்கள் இருக்குது, அதுக்கப்புறம் காக்கா இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தா மைனா இருக்குது, அப்புறம் புறா, அதுக்கப்புறம் அடிக்கடி வந்து குரங்குகள் வரும். இந்த பாருங்கள், எந்த நேரமும் வந்து பார்த்திங்கன்னா கத்திக்கிட்டே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மைனாக்கள்லாம் கூட்டம் கூட்டமாக, ஏன் சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கருங்குருவின்னு சொல்லுவாங்க, அந்த கருங்குருவி கூட வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த பாருங்கள் காக்கா வந்தாச்சு. சொன்னேன்னா இல்லை, இந்த காக்காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா டெய்லியே நான் அரிசி வைப்பேன். அந்த அரிசி சாப்பிட்றதுக்காக இந்த காக்கா வந்திருக்கு. இந்த காக்காய்க்கு வந்து டெய்லி நான் அரிசி வைக்கிறனால அரிசியும் வந்து போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், அரிசி வந்து போட்டிருக்கேன். டெய்லியே ரெண்டு வேளையும் அரிசி போடுவேன், தண்ணி வைப்பேன். அதனால் இந்த ப புறா காக்காய்கள்லாம் வரும் பார்த்திங்களா, எப்போவுமே வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும் பறவைகள். அதை தேடி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காக்கா வந்து வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு வீடெல்லாம் வந்து கிடைக்க உண்மையிலேயே கொடுத்து வச்சுருக்கணும்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பறவைகள் வந்து எந்த நேரமும் பறவைகளை வந்து நிறைய பறவைகள் வந்து வந்து சாப்பிட்றது, இங்கே உட்காந்துக்கிறது. ஒரு கருங்குருவி கூட வந்து பார்த்திங்கன்னா பால்கனியில் வந்து உட்காந்துருக்கும். இங்கே துணி உணர்த்துறதுக்காக நான் கயிறு கட்டியிருக்கேன், அந்த கயிறில் உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்கோம். அது சின்ன வாயை வச்சு அது கத்திச்சு வச்சுக்கோங்க, வீடு ஃபுல்லாக சத்தமாக இருக்கும். எங்கள் வீடு ஃபுல்லாகவே ஒரே சத்தமாக இருக்கும், பயங்கர சத்தமாக இருக்கும். சின்ன சுண்டு விரல் நீளமாக தான் இருக்கும் அந்த சின்ன கருங்குருவி. ஆனால் அது கத்தினது அப்புறம் வயலட் கலரில் ஒரு குருவி இருக்கும். ஆனால் அது ரொம்ப நாளாக இப்போ காணவே இல்லை. அந்த குருவிகள் எப்போ தான் வருது, அந்த குருவி கத்திச்சு வச்சுக்கோங்க, வீடு ஃபுல்லாக சத்தமாக இருக்கும். நம்ம வந்து ஓடி வருவோம், என்ன இவ்வளோ ஒரு சத்தமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓடி வருவேன், வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா அருமையான ஒரு இடத்துல வந்து நம்ம நம்ம இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு பறவைகள் வந்து சத்தத்தோடு இருக்கும் அப்படின்னா அது ஒரு ஆரோக்கியமான ஒரு நல்ல ஒரு இடம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
இப்போ பாருங்கள், மைனாக்கள்லாம் வந்து கத்திக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன கத்துது அப்படின்னா, நான் பால்கனியிலேருந்து தான் வந்து ரெக்கார்டு பண்ணுவேன். ஏன்னா வந்து டிவி சவுண்டு வந்து ரெண்டு மூணு தடவை வந்து டிவி சவுண்டு வந்து கேட்டுருச்சு. டிவி சவுண்டு கேட்டதுனால காப்பிரைட்டே வந்துருச்சு எனக்கு மியூசிக்கில். பாருங்கள், அந்த அளவுக்கு சவுண்டு இருக்கிறதுனால கிளியராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பால்கனிக்குள்ளே தான் வருவேன். பால்கனியில் வரும்போது கிளியராக வந்து கிடைக்கும். கிளியராக கிடைக்கும்போது என்னாகும், இந்த பறவைகளோட சத்தம் மட்டும்தான் வந்து பார்த்தா என்னுடைய வீடியோ எல்லாமே வந்து கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். என்னுடைய இதில் வீடியோ ஃபுல்லாகவே வந்து பறவைகள் சத்தமாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், மைனா கத்திக்கிட்டு இருக்கு. பயங்கரமாக வந்து மைனா சத்தம் கேட்குது. இப்போ மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம்தான் விட்டு விட்டு பயங்கரமான மழை. இப்போ கேட்கணுமா, பறவைகள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மரத்தில் அந்த பக்கம் உட்காருது, இந்த பக்கம் உட்காருதும் ஒரே சத்தம் தான். ரொம்ப சந்தோஷமாக வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கு. என்னோடய வீடியோ வந்து தொடர்ந்து வந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. இந்த சேனலில் வந்து மானிட்டேஷன் வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடியே மானிட்டேஷன் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், புறா வந்து வந்திருக்கு. இப்போ புறா வந்திருக்கு. முதல்ல வந்து காக்கா வந்துச்சு, அதுக்கப்புறம் இப்போ புறா வந்துருச்சு. இந்த அரிசியை சாப்பிட்றதுக்காக தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். எந்நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னலே தான் எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்கும். இப்போ நான் இங்கே இருக்கிறதுனால பயந்து போய் வந்து போயிடுச்சு. இல்லைன்னா வந்து காக்கா குரு எல்லாம் எல்லாமே வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். நான் ரெக்கார்ட் பண்ண வரதுனால பயந்து போய் வந்து இருக்கேன். எனக்கு ரெக்கார்ட் பண்ண க்ளியராக இங்கே கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் எப்போவுமே பால்கனியில் தான் வந்து நான் ரெக்கார்டு பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.